வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை அம்பிகையை பாடி அருளை பெறுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கருவிலே திருவுடைய நல்லறிவாளர் தமது கனிவான நட்பு வேண்டும். காசு பண ஆசைகளில் வேசியரை போலாடி கரவாத புத்தி வேண்டும். அருளுடைய பெரியவர்கள் ஆசி வேண்டும். நெஞ்சில் அகலாத அன்பு வேண்டும். ஆதரவில்லாதவரில் நல்லவரை பார்த்து நான் ஆதாரமாக வேண்டும். மருளுடைய மான் போலும் மங்கை ஒரு தேவியன் மனையாட்டியாக வேண்டும். மானமெனும் ஒன்றிலே மாறாத குறிவைத்து வாழ்க்கையை காக்க வேண்டும். இருளகல ஒளி வீசும் இறைவனது தேவியே இவை சேர வேண்டும் எனையே. இனியதொரு மதுரை நகர் அரசு வீற்றிருக்கின்ற இளைய மீனாட்சி உமையே. ஆழ்கடலில் போட்டாலும் அக்னியில் இட்டாலும் அழியாத மேனி வேண்டும். அடுநோய்கள் பல கூடி உடல் மீது தொடுத்தாலும் அலராத நெஞ்சம் வேண்டும். ஊழ்வினைகள் ஒன்றாகி உயிர்வாதை செய்தாலும் ஒளி சிந்தும் இதழ்கள் வேண்டும். உச்சத்தில் நின்றபடி கீழே விழுந்தாலும் உடையாத திறமை வேண்டும். பாழ்வழியிலே தூங்கி பசியோடிருந்தாலும் பக்தியில் உறுதி வேண்டும். பயமாக தோன்றுவதை நயமாக மாற்றுகின்ற பலமான அறிவு வேண்டும். சூழ்வதெல்லாம் நீ என்ற துணிவு தாதேவியே சொக்க நின் அன்பு மனையே. தொல்மதுரை நகருக்கு பல்லாண்டு பாடிடும் தூய மீனாட்சி உமையே. முன்னாளில் சென்றதை பின்னாளில் நினைக்கின்ற மூடமை தீர்க்க வருவாய். மூதறிஞர் சொல் கேட்டும் பேதமை மாறாத முறைகேடு நீக்க வருவாய். பொன்னான காலத்தை பாழ் செய்து தூங்காமல் புகழ் மாலை சூட்ட வருவாய். பொய்யர்கள் நடுவிலும் நல்லதே நினைக்கின்ற புத்தியை கொண்டு வருவாய். மன்னாதி மன்னனும் மண்டியிட்டே என்னை வணங்கிடும் பெருமை அருள்வாய். மலை மீது நின்றாலும் அவமான ஆணவம் அண்டாமல் காக்க வருவாய்.
தென்னாடும் வடநாடும் ஒருங்கே பணிகின்ற செல்வமலைராஜன் மகளே. திருமதுரை நகராளும் தருமதுரை ராணியே தெய்வ மீனாட்சி உமையே. ஆடுகின்ற பம்பரம் ஆடல் நிறுத்தாமல் ஆடுவதும் உன் செய்கையே. அஞ்சுகின்ற நெஞ்சமும் ஆர்ப்பரித்தே நின்று அரசோச்சல் உன் செய்கையே. பாடுகின்ற பாவலன் பல்லாயிரம் பாடல் பாடுவதும் நின் செய்கையே. பல்லக்கில் ஏறுவதும் செல்வாக்கு மீறுவதும் பரமாத்ம நின் செய்கையே. கூடுகின்ற கூட்டத்தில் மாலை மரியாதைகள் கூடுவதும் உன் செய்கையே. குற்றங்களை நீக்கி சுற்றங்கள் ஒன்றாகி கொஞ்சுவதும் உன் செய்கையே. கோடு நதி மாகடலில் கொள்ளைகளை காட்டிடும் கோமகனின் அன்பு மயிலே. கொற்றவர்கள் ஆண்ட திருக்கூடல் நகராணியே கோதை மீனாட்சி உமையே. கல்லாக மரமாக காய்த்தவர் தம்மையும் கனியாக மாற்றும் அருளே. கந்தல் உடை கட்டி அம்மா என்பார் வாழ்விலே கடலாக பொங்கும் அருளே. சொல்லோடு பொருளோடு சுவையோடு விளையாட சுகமாக வந்த தமிழே. தொடை மீது குருநாதன் தனை வைத்தீஸ்வரனுக்கும் சுடராக நிற்கும் அமுதே. கல்லார்க்கும் கற்றார்க்கும் காணார்க்கும் கண்டார்க்கும் கரையேற்றம் நல்கும் கலையே. கல்யாணம் இல்லாத கன்னிப்பெண் கண்ணீரை காலத்தில் நீக்கும் சிலையே. எல்லார்க்கும் எல்லாமும் எப்போதும் தருகின்ற ஏகாம்பரன் தேவியே. எழில் பொழியும் காஞ்சி நகர் அரசுபுரி ராணியே ஏதில் உமை காமாட்சியே. ஏதில் காமாட்சி உமையே. ஏதில் காமாட்சி உமையே. அன்னையின் அருள் அனைவருக்கும் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.